ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் இருபத்தேழு அர்ச் கலாசாங்சியஸ் ஜோசப் துதியர் கி பி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு. இவர் பக்தியுள்ள தமது பெற்றோருடைய பார்வையில் கவனமாக வளர்க்கப்பட்டபடியால் புண்ணியத்திலும் தெய்வ பயத்திலும் அதிகரித்து தர்ம வழியில் நடந்தார். இவர் பள்ளியில் படிக்கும்போது தன் வயதுள்ள பிள்ளைகளைச் சேர்த்து அவர்களுக்கு புத்தி சொல்வார். இவர் தனித்து ஜெபம் செய்ய ஆசைப்படுவார். இவருக்கு வயது வந்தபின் இவரைப் போல உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை இவருக்கு மணமுடித்து வைக்க இவருடைய உறவினர்கள் ஏற்பாடு செய்வதை ஜோசப் அறிந்து உலகத்தை வெறுத்து குருப்பட்டம் பெற்றார். இவர் ஜனங்களுக்கு ஞானோபதேசம் போதித்து அநேக பாவிகளை மனந்திருப்பினார். தேவ ஏவுதல்படி இவர் உரோமைக்குச் சென்று அவ்விடத்தில் அநேக சிறு பிள்ளைகள் துர் வழியில் நடந்து கொண்டு வருவதைக் கண்டு மனமிரங்கி ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பித்து ஆயிரக்கணக்கான சிறுவர்களைச் சேர்த்து இலவசமாக படிப்பு சொல்லிக் கொடுத்தார். உலகப் படிப்புடன் ஞானப்படிப்பையும் கற்பிக்க மறக்கவில்லை. இதற்காக ஒரு சபையையும் ஆரம்பித்து அதில் சேர்ந்த குருக்களைக் கொண்டு பிள்ளைகளுடைய ஆத்துமத்திற்கும் சரீரத்திற்கும் ஏராளமான நன்மையுண்டாகச் செய்தார். மேலும் ஜோசப் மருத்துவமனைகளுக்கும் சிறைக்கூடங்களுக்கும் சென்று அங்குள்ளவர்களுக்கு தம்மால் முடிந்த வரை உதவி புரிவார். இவருடையவும் இவர் நண்பர்களுடையவும் முயற்சியால் அநேக ஆத்துமங்கள் இரட்சிக்கப்பட்டன. இவர் புதுமை செய்யும் வரம் பெற்று அநேக வருட காலம் மனிதருடைய ஆத்தும இரட்சண்யத்திற்காக உழைத்தார். இவருக்கு தொன்னூற்றிரண்டு வயது நடக்கும்போது பாக்கியமான மரணமடைந்து நித்தியானந்தத்தை சுதந்தரித்து கொண்டார். யோசனை: நாம் சிறுவருக்கு ஞானோபதேசம் படிப்பிப்பதுடன் அவர்கள் ஞான உபதேசத்திற்கு போகும்படி அவர்களுக்கு கற்பிக்கவும் வேண்டும்.
என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே ஹல்லேலூயா ஆனந்தமே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. பாதம் அமரும் போது ஆனந்தம் இயேசுவே, வசனங்கள் தியானிக்கையில் இன்பம் இயேசுவே. பாதம் அமரும் போது ஆனந்தம் இயேசுவே, வசனங்கள் தியானிக்கையில் இன்பம் இயேசுவே. இயேசுவே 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 இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. தாயாக என்னை தேற்றுவார் இயேசுவே, தந்தையாய் என்னை அரவணைப்பார் இயேசுவே. தாயாக என்னை தேற்றுவார் இயேசுவே, தந்தையாய் என்னை அரவணைப்பார் இயேசுவே. இயேசுவே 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 இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. கலங்கி தவிக்கும் வேளையில் ஆறுதல் இயேசுவே, கனிவோடு என்னை தாங்குவார் இயேசுவே. கலங்கி தவிக்கும் வேளையில் ஆறுதல் இயேசுவே, கனிவோடு என்னை தாங்குவார் இயேசுவே. இயேசுவே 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 இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே.
இரத்தத்தாலே என்னை கழுவி விட்டார் இயேசுவே, இரட்சிப்பின் சந்தோஷம் தந்து விட்டார் இயேசுவே. இரத்தத்தாலே என்னை கழுவி விட்டார் இயேசுவே, இரட்சிப்பின் சந்தோஷம் தந்து விட்டார் இயேசுவே. இயேசுவே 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 இயேசுவே, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, இந்நாளும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, இந்நாளும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. பரிசுத்த ஆவி தந்து துணை நிற்பார் இயேசுவே, பரிசுத்த வாழ்வு வாழ உதவி செய்வார் இயேசுவே. பரிசுத்த ஆவி தந்து துணை நிற்பார் இயேசுவே, பரிசுத்த வாழ்வு வாழ உதவி செய்வார் இயேசுவே. இயேசுவே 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 இயேசுவே, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. வாழும் நாட்கள் எல்லாம் வழியாவார் இயேசுவே, வார்த்தையின் ஒளியிலே நடத்துவார் இயேசுவே. வாழும் நாட்கள் எல்லாம் வழியாவார் இயேசுவே, வார்த்தையின் ஒளியிலே நடத்துவார் இயேசுவே. இயேசுவே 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 இயேசுவே, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.